அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலது கையால் உணவு உண்ணல். hadhees. உமர் பின் அபி சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் வலக்கரத்தால் சாப்பிடு என்று சொன்னார்கள். வலது கையிலிருந்து கண்ணுக்கு தெரியாத கதிர்கள் வெளியாகின்றன. அதேபோல் இடது கையிலிருந்தும் வெளியாகின்றன. ஆனால் வலது கையிலிருந்து நேர்மறையான கதிர்களும் இடது கையிலிருந்து எதிர்மறையான கதிர்களும் வெளியாகின்றன. நேர்மறையான கதிர்களால் நிவாரணமும் எதிர்மறையான கதிர்களால் நோயும் உண்டாகிறது. வலது கையால் சாப்பிடுவது தனக்குள் உடல் நலத்தை ஏற்படுத்தி கொள்வதாகும். அது மட்டுமல்லாமல் மலம் ஜலம் கழித்த பின் இடது கையால் தான் சுத்தம் செய்யப்படுகிறது. எனவே எப்பொழுதாவது அசுத்தமான கிருமிகள் கையில் ஒட்டி கொண்டிருக்கலாம். அந்த கையால் சாப்பிடும்போது உடலில் நோய் உண்டாகும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையால் தான் சாப்பிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உணவை எப்பொழுதும் வலது கையால் உண்டு உடலுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்வோமாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.